இஸ்ராயேல் மக்களுக்கு கடவுள் கொடுத்த வாக்குறுதியை முழுவதுமாக மோசே நம்பினார். அவர்களுக்கு பாலும் தேனும் பொழியும் அந்த கானான் நாட்டை உரிமையாக்கி கொடுப்பார். அதே நேரத்தில் தான் அங்கே போக போவதில்லை என்பது அவருக்கு தெரியும். எனவே தனது இறுதி அறிவுரையாக மக்களுக்கு சொல்கிறார், கடவுள் உன்னை விட்டு விலகுவதுமில்லை, உன்னை கைவிடுவதுமில்லை, அஞ்சாதே, துணிவோடு இரு. இதுதான் இன்றைய முதல் வாசகம். இயேசு வழியாக நமக்கும் இதே வாக்கு தரப்பட்டு கொண்டிருக்கிறது. நான் உன்னை விட்டு விலகுவதுமில்லை, உன்னை கைவிடுவதுமில்லை. நற்செய்தி வாசகத்திலே வழி தவறி போன ஆட்டை பற்றி வாசிக்க கேட்கிறோம். அவர் நம்மை விட்டு விலகுவதில்லை, கைவிடுவதில்லை, மீண்டும் வந்தும் கொண்டு வந்து சேர்ப்பார். நாம் விலகி சென்றாலும் நம்மளை இணைத்துக் கொள்வார். அவரை நம்புவோம். அவரை விட்டு விலகாமல் இருக்க திரு அருட்சாதன அருள்கள், திரு விவிலியம், இதன் மூலம் தொடர்பை வலிமையாக்கிக் கொள்வோம். நம் கடவுள் நம்மோடு இருப்பவர். அவர் நம்மை கைவிடுவதுமில்லை, நம்மை விட்டு விலகுவதுமில்லை. இறைவன் என்றும் வாழ்த்து பெறுவாராக.